அவார்டு வந்துட்டு முக்கியம் இல்லை சாமின்னு இதே எங்களை வென்றுள்ளார் என்றே சொல்லாங்க நம்ம பும்ரா. இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா, அதாவது முதல் டெஸ்ட் பெர்த்தில் வந்துட்டு ஆஸ்திரேலியாவை டெத் பண்ணியிருக்காங்க. பெர்த்தில் அதாவது ஆஸ்திரேலியாவை இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் பீட் பண்ணிய ஒரே கேப்டன் இவர் தாங்க. மிரட்டிட்டாரு. அண்ட் எட்டு விக்கெட் சூர சம்காரம் பண்ணிட்டாரு. களைச்சு போட்டார்னு வைங்களேன், அள்ளிட்டார் விக்கெட்டை. ஓகேவா, ஒன்றுமே பண்ண முடியலைங்க. அதாவது பேட் கமின்ஸே என்ன சொல்லியிருக்காருன்னா, பும்ரா இருக்கிறவரை ஒரு மண்ணை ஆட்ட முடியாது, இனி வரும் டெஸ்ட்டும் இதே நிலைமை தான். அவரை வந்துட்டு ஆஸ்திரேலியா பேட்டர் சமாளித்தால் மட்டுமே முடியுமே தவிர, பட் அவர் எல்லாத்தையுமே பண்ணிட்டு போயிடுறாரியா. அதாவது எங்களை விட பல மடங்கு கெப்பாசிட்டியில் பந்து வீசிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே அவரை சமாளிக்கிறது மிகப்பெரிய கடினம். அடுத்து வரும் நாலு டெஸ்ட்டும் இந்தியா வின் பண்ணவே வாய்ப்பு இருக்கிறது. அப்படி சொல்ல எனக்கு ஒன்றும் கூச்சமில்லை என்று வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எபிலிட்டியாக இருக்காங்க. சேம் டைம் நிதிஷ் ரெட்டியை குறிப்பிட்டிருக்காருங்க. நிதிஷ் ரெட்டி அதாவது முதல் டெஸ்ட் வந்துட்டு முதல் நாள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது. இங்கே பயம் இல்லாமல் வந்துட்டு ஏறத்தாழ ஃபிஃப்டி ரன்னை கன்வெர்ட் பண்ணாருங்க. ஏழு பவுண்டரி ஒரு சிக்ஸர் வீசினாரு. இந்த பையனுக்கு பயம் இல்லை. அண்டு பும்ராவோட பந்து வீச்சை சமாளிக்க முடியலை. ஆனால் இது இது அனைத்துமே எங்கள் டீமுக்கு எங்கள் டீம் கிட்ட இல்லை. அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய தோல்வி. அண்டு இந்தியா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் பேட் கமின்ஸே பேசியிருக்காரு. ஏன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் முதன் முறையாக ஆஸ்திரேலியா மண்ணில் இந்தியா ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க, வின் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது எங்களுக்கு மிகப்பெரிய சாக்கா இருக்கு, இது மிகப்பெரிய பெருத்த அவமானம் என்றும் pat cummins வந்துட்டு தலை குனிஞ்சிருக்காருங்க. அண்ட் சேம் டைம் இந்திய வீரர்களை மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காரு. நாங்கள் பாஸ்டில் பார்த்த இந்திய டீம்லாம் இது கிடையாதுங்க. நாங்கள் பாஸ்டில் வந்துட்டு இந்திய டீமில் வந்துட்டு இவ்வளோ சீமர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு அக்யூரேட்டாக போடக்கூடியவங்க one fifty one fifty five செதற விடுறாங்க. பட் இப்போ மாறிடுச்சு கிரிக்கெட் ஜெனரேஷனே. எங்களை விட டபுள் மடங்காக ஆஸ்திரேலியா மண்ணில் பிறந்தவங்க மாதிரி பந்து வீசுகிறாங்க. இவங்களை சமாளிக்கிறது மிகப்பெரிய கடினம். டெஃபினட்டாக அடுத்து வர நாலு டெஸ்ட்டும் வின் பண்ணுவது எளிதல்ல, தோல்விக்கே அதிகம் வாய்ப்பு இருக்கிறது என்றும் pat cummins மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இதுவே நம்ம ஜெயிச்சமா தான். Okay, man of the match award வந்துட்டு பும்ரா தானே வாங்கினாரு. அதாவது ஹெட்டு வந்துட்டு இன்னைக்கு நிலச்சி நின்னார். ஓகேவா, எண்பத்தொம்போது ரன் அடிச்சாருங்க. அவர் விக்கெட்டை சாரி மிட்சலும் ஹெட்டும் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உடைக்கவே முடியல அந்த பார்ட்னர்ஷிப்பை. நிதிஷ் ரெட்டி தான் மிட்சல் விக்கெட்டை எடுத்தாருங்க. அங்கே அந்த பார்ட்னர்ஷிப்பை உடச்சி விட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, லீக்கான தண்ணி மாதிரி ட டப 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 டபன்னு அவுட் ஆகிட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். நிதிஷ் ரெட்டி முக்கியமான நேரத்தில் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. அண்டு ரெண்டு மேட்ச்லையுமே சரிங்க, முதல் இன்னிங்ஸில் அவர் அந்த நாற்பத்தி ஒரு ரன் அடிக்கலைன்னா டெஃபினட்டாக இந்தியா ஒரு நூறு ரன்குள்ளே சுருண்டு இருப்பாங்கன்னு வைங்களேன். சேம் டைம் இவரே இப்படி விளையாடும் போது அடுத்து வர்ற பேட்ஸ்மேன்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ஓகேவா, அதற்கு அஸ்திவாரம், சரியான அஸ்திவாரம் போட்டது நிதிஷ் ரெட்டி. இந்த பையன்கிட்ட பயம் இல்லை. இந்த அவார்டு வந்துட்டு அவருக்கு தான் போய் சேரணும். ஏன்னா அவர் டெபியூ சீரீஸில் பய பயப்படாமல் ஆஸ்திரேலியா மண்ணில் விளையாட விளையாடுற விதம் பிரமிக்க வைக்கிறது என்றும் நம்ம பும்ரா வந்துட்டு அவர் கையில் அவார்டு கொடுத்தாருங்க. இந்த அவார்டு எனக்கு தேவை கிடையாது. ஒரு கேப்டனுக்கு எப்போ அவார்டு வந்து சேரணும்னா அந்த சீரீஸை வின் பண்ணணும். பட் ஒரு மேட்ச் வின் பண்ணிட்டு எனக்கு அவார்டு வர்றது முக்கியம் இல்லை, அது பிளேயர்களுக்கே, திறமையான பிளேயர்களுக்கே போய் சேரணும் என்று நிதிஷ் நிதிஷ் ரெட்டியை கூப்பிட்டார் பாருங்க, ஓடி வந்து அந்த அவார்டை வாங்கி நம்ம பும்ரா காலில் விழுந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா இவரை பிளேயிங் லெவனில் கொண்டு வந்ததே நம்ம பும்ரா தானாமா. பட் அதற்கு ஒரு மிகப்பெரிய நன்றி கடனாக இருப்பேன் என்றும் நம்ம நிதிஷ் ரெட்டியும் பேசியிருக்காருங்க. இந்த நிகழ்வு வந்துட்டு ஒரு வேற லெவல் கூஸ்பம் என்றே சொல்லலாம். ஓகே, ஐந்து டெஸ்ட்டில் வந்துட்டு ஒன்று லீடு போயிருக்காங்க டீம் இந்தியா. அடுத்து வர நாலு டெஸ்ட்டில் இந்தியா எவ்வளோ டெஸ்ட் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.